முன்னாள் முதல்வர் மறைந்த எம்ஜிஆரின் 109வது பிறந்த நாளை முன்னிட்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி மீண்டும் முதல்வராக வேண்டும் என பிரார்த்தனை செய்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் பழனியில் ஆதரவற்றோர் இல்லத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த முதலமைச்சரும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நிறுவன தலைவருமான எம்ஜிஆரின் 109வது பிறந்தநாள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வினரால் தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பழனியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் எம்ஜிஆரின் படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செய்தனர். பழனியில் உள்ள ஆதரவற்ற முதியவர்களுக்கு ஆயக்குடியை சேர்ந்த 9வது வார்டு அம்மா பேரவை செயலாளர் வனிதாமணி தலைமையில் 100க்கும் மேற்பட்ட முதியவர்களுக்கு சைவ விருந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மணி, 9வது வார்டு துணை செயலாளர், பழையாயக்குடியிலிருந்து பேசுகிறேன். எடப்பாடி ஐயா 2026இல் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகிறதுக்காக எம்ஜிஆரோட 109வது பிறந்த நாளை முன்னிட்டு அன்னை ஆதரவற்றோர் இல்லத்தில் இருந்து அவங்களுக்கு அன்னதானம் வழங்குறதுக்காக வந்திருக்கோம்.